உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 431 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பலஸ்தீன் சம்பந்தமான விஷயங்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும், சிரியாவுடைய பிரச்சனை எழுந்தனால. ஸோ சிரியாவுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறது. நமது காணொலியில் சிரியாவை குறித்த பல விஷயங்கள் சொன்னோம். அதில் அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்களை நம்ம நேற்று காணொலியில் சொல்லியிருந்தோம். HTS என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு ஒரு தீவிரவாத அமைப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சோம். அதற்கு பல நபர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நீங்கள் முனாஃபிக்குன்னு சொன்னாங்க, நீ சியா முஸ்லீமாங்கிற கேள்வி எழுப்புனாங்க. ஏன்னா இந்த HTS இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட சன்னி மக்களுக்கான பிரதிநிதித்துவப்படுத்துவதாக ஒரு விஷயங்கள் அங்கே பேசப்படுது. ஏன்னா பஷார் அல் ஆசத் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சியாக்களாக காணப்படுறாங்க. 20% சியாக்களாக இருக்காங்க, 80% அங்கே சிரியா மக்கள் எல்லாமே சன்னி முஸ்லீம்களாக இருக்காங்கங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் படிக்க முடியுது. ஸோ அப்போ HTS தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைத்தாலே இங்கே மிகப்பெரிய குற்றவாளி நீங்கள். ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்படும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய அந்த கருத்தியலுக்கு நீங்கள் எதிராக இருக்கிறீங்க. ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டுருச்சு இல்லை, அங்கே மக்கள்லாம் போராட்டங்களாக கிளர்ந்தெழுந்திருக்கிறாங்க. HTS என்பது ஒரு விடுதலை போராட்ட அமைப்பு, ஒரு புனித அமைப்பு, ஒரு நல்ல அமைப்பு. அது வந்து இன்னைக்கு வந்து பஷார் அல் அஷத் கொடுங்கோன்மை ஆட்சியாளனை வெளியேற்றி இருக்கிற அப்படிங்கிற பல விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இது எந்த அடிப்படையில் அவங்க புரிந்து இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே பஷார் அல் அஷத் கொடுங்கோன்மையான ஆட்சியாளர்னு கேட்டால் நிச்சயமாக அவர் கொடுங்கோன்மையான ஆட்சியாளர். அவருடைய ஆட்சி காலகட்டங்களில் நம்ம அவர் கொண்டாடல, அவர் அங்கீகரிக்கல. நம்ம முன்பு காணொலியிலையும் சொன்னோம், இரண்டு வகை கருத்துக்கள் நிலவுது. அதுல முதன்மையான கருத்து, அவர் கிட்டத்தட்ட 6 லட்சத்துல இருந்து 10 லட்சம் நபர்களை கொலை செஞ்சிருக்கிறாரு. அவருடைய தந்தையை விட இவர் வந்து ஆக்ரோஷமா செயல்பட்டு இருக்கிறாரு. இவருக்கு அரசியல் அறிவெல்லாம் பெரிய லெவலில் கிடையாது. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1994 பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண் சிகிச்சை மருத்துவராக இருந்திருக்கிறார். அதுல ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இவர் நல்லா படிக்கக்கூடியவராக இருந்திருக்காரு தவிர அரசியல் நாலேஜ் எல்லாம் பஷார் அல் அஷத்துக்கு பெருசாக கிடையாது. அவருடைய தந்தைக்கு இருக்கு, அவருடைய அடுத்த மகனுக்கு இருந்துச்சு. அந்த மகன் வாகன விபத்துல இறந்த பின்னாடி பஷார் அல் அஷத் ஆட்சிக்கு வர்றாரு. இவருக்கு அரசியல் அறிவுலாம் கிடையாது. உடனடியாக ஆட்சிக்கு வர்றாரு. அவருக்கு தெரிந்த விஷயங்களை செய்யறாரு. ஆனா அது அரசியல் கண்ணோட்டத்தோடு பெருசா கிடையாது. ஆனா அவருடைய ஆட்சி காலங்கள்ல பல கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இன்னைக்கு சிரியாவுடைய வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணமே பஷார் அல் அஷத்துடைய நிலைப்பாடு தான் சொல்ல முடியும். அவர் கொடுங்கோன்மையான ஆட்சி செய்ததை தாண்டி அவருடைய ஆட்சியின் கீழே பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. மக்கள் பெரிய அளவுல பொருளாதார பற்றாக்குறையை காணப்பட்டிருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகள்ல ஒரு பெரிய பொருளாதார இழப்பு அங்க ஏற்பட்டிருக்கு. மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, சரியான உணவு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாதுங்கிற பல பிரச்சனை சிரியாக்குள்ள போயிட்டு இருக்குது. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் இருப்பாங்கல்ல, இவங்க பல்வேறு நிதிகளை வாங்கிக்கிறாங்க. யார் வழியாக? அமெரிக்கா, இஸ்ரேல் வழியாக வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதே சிரியாவுடைய நிலப்பரப்புக்குள்ள தீவிரவாத குழுக்கள் உள்ள வருது. அதே போல துருக்கியுடைய ஆதரவோடு சில குழுக்கள் உள்ள வருது. அப்ப இங்க பல குழப்பங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிரியாவுடைய ஆர்மியா இருக்கும்ல ராணுவம், சொந்த ராணுவம், இந்த இராணுவத்துக்குள்ள இருக்கிறவங்க கூட இந்த HTS-ஓடு சேர்ந்து இந்த ஒரு வார காலகட்டங்களில் மிகப்பெரிய தாக்குதலை, கிளர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக பஷார் அல் அசத் இந்த முற்றுமுதமாக பொருளாதாரம் திவாலாயிருச்சு, நாடே திவாலாயிருச்சு, நீ இந்த நாட்டை நம்ம காப்பாற்ற முடியாது, நம்ம ஸ்டாபிலேஷனா இருந்தோம்னா நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிறனால தான் இந்த பிரச்சனை, இந்த போர் நடப்பதற்கு முன்னாடி HTS இன்னைக்கு சிரியாவை சில பகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க. முழு வெற்றி கிடையாது, அதை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். முழு வெற்றி இன்னும் பெறல. பல விஷயங்கள் நீங்க பாக்குறதுனால இது முழு வெற்றி ஆயிருச்சு, முகமது அல் ஜுலானி வந்து பதவியேற்று விட்டார் அப்படிங்கிற அந்த முடிவை நோக்கி நம்ம போக முடியாது. காரணம் என்னன்னா இன்னைக்கும் போர் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அங்கு பல நபர்கள், பல நபர்களுடைய தேவைகள், பல குழுக்கள் இருக்குல்ல, அந்த குழுக்கள் ஒவ்வொரு நபருக்கும் இந்த நாட்டை பிடிக்கணுங்கிற ஆசை. துருக்கி எடுத்தீங்கன்னா அது ஒரு குரூப் அனுப்பியிருக்கு, கத்தார் அது ஒரு சார்பு நிலை குரூப், சில குரூப்புகள் அனுப்பியிருக்கு. அப்ப இவங்க அனைவரும் சேர்ந்து உள்ள போராடிட்டு இருக்கிறாங்க. HTS முன்னோக்கி போய் சில இடங்களை கைப்பற்றினா கூட சில பகுதிகள் இன்னைக்கும் எஞ்சி இருக்கிறது. குறிப்பாக HTS அல்லாத சில அமைப்புகள் இங்க இருக்கு. SDF என்று சொல்லக்கூடிய குர்திஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல SNF இருக்கு, இது வந்து துருக்கி ஆதரவு படை. இப்ப இந்த படைகள் எல்லாமே கிட்டத்தட்ட இன்னைக்கு 2 இடங்கள், மஞ்சீப்பு அதே போல சொபோன் என்று சொல்லக்கூடிய இந்த 2 இடங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம இஸ்ரேல் கிட்டத்தட்ட உள்ள வந்துருச்சு. இஸ்ரேலுக்கு ஒரு ஓப்பன் கிரவுண்டு தான் இதுல சொல்ல முடியும். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் HTS உள்ள போய் சில இடங்களை பிடிக்கக்கூடிய வேலையில HTS அப்படியே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புன்னு கேட்டா இன்னைக்கு வரையும் அமைதியா இருக்குது. கிட்டத்தட்ட கோலன் ஹைலைட்ஸ் வழியாக உள்ள வந்துட்டாங்க. இன்றைய தேதி கிடைத்த தேதியின் தகவல் அடிப்படையில் 100 இலக்குகள் மேல மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. நெத்தன்யாகு சொல்கிறார், எங்களுடைய ஆசை நிறைவேறப் போகிறது, நாங்கள் எந்தவித தங்குதடையும் இல்லாமல் சிரியாவுடைய பல்வேறு நிலப்பகுதிகளை பிடிக்க போறோம், அங்கு தற்காலிக மண்டலங்களை, இராணுவ மண்டலங்களை உருவாக்க போறோங்கிற ஒரு அறிவிப்பு நெத்தன்யாகு விட்டுட்டு இருக்கிறார். அதே போல அக்டோபர் மாதம் நினைக்கிறேன், செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் ஸ்மோரிச் ஒரு விஷயத்த சொன்னார். அங்க நான் கண்டிப்பா அந்த விஷயத்தை ரொம்ப கூர்மையா பார்த்தேன். என்னன்னா அவர் சொல்றாரு, River to sea Palestine will be ஃப்ரீங்கிற ஒரு சொற்றொடரை பலஸ்தீன் விடுதலைக்காக பயன்படுத்துறீங்கல்ல, அது எல்லா இடங்களையும் நாங்கள் பிடிப்போம். எப்படி? ரிவர் டு சி, அதாவது ஜோர்டான்ல இருந்து பலஸ்தீன் நதிக்கரை வரையும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பலஸ்தீன் சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறத அந்த சொற்றொடருடைய வாக்கியத்துடைய அர்த்தம். ஆனா இவன் என்ன சொல்றான்னா, அந்த இடங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பெறுவோம், அதோடு நிறுத்த மாட்டோம், நாங்கள் சிரியாவுடைய டெமஸ்கஸ், ஈராக்குடைய பகுதிகள், சவுதியுடைய சில பகுதிகள், இது எல்லாத்தையும் நாங்கள் பிடித்து the greater இஸ்ரேலை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறோம். அது விளையாட்டு போக்கான ஒரு செய்தியாட்டு நம்ம பார்த்து கடந்தோம். ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் இன்னைக்கு நிறைவேறிட்டு இருக்கு. இன்னைக்கு சிரியாவுடைய நிலப்பரப்புக்குள்ள இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவிட்டு இருக்கு. HTS நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், நாங்க வந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதெல்லாம பல்வேறு விஷயங்களை மாத்துறாங்க. சிரியாவுடைய அரசு இணையதளத்துடைய அந்த லோகோவை மாத்துறாங்க, ஃபுட்பால் விளையாட்டுடைய அந்த லோகோவை மாத்துறாங்க, சிரியாவுடைய கொடியுடைய அமைப்பையே மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பஷார் அல் அசத் இருக்கக்கூடிய சமயத்துல இந்த கொடியில பாத்தீங்கன்னா ரெட்டு, பிளாக்கு, ஒயிட் இருக்கும், கிட்டத்தட்ட 2 ஸ்டார் இருக்கும். இன்னைக்கு இவங்க கொண்டு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கிரீன் இருக்கும், ஒயிட் இருக்கும், பிளாக் இருக்கும், 3 ஸ்டார் இருக்கும். ஸோ இந்த கொடியை தான் சமீபமாக ரஷ்யாவுடைய HTS உடைய ஆதரவாளர்கள் இந்த கொடி அங்கே ஏற்றி இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் போயிட்டு இருக்குது. HTS உடைய ஆதரவு விஷயங்கள் எல்லாமே பல பக்கம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுவெளியில வெகுஜன மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ இதுல ஷாம் தேசம் எந்த அடிப்படையில் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கு? இது உண்மையான வெற்றியா? இப்ப மக்களுடைய புரட்சியான்னு கேட்டா மக்களுடைய புரட்சி இருந்துச்சு. பஷார் அல் அசத்துக்கு கீழே அந்த கொடுங்கோன்மை ஆட்சியில தனக்கு விடுதலை வேண்டுங்கிற அடிப்படையில பல கட்ட அடிப்படையில கடந்த 13, 30, 20 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் போராடி இருக்கிறாங்க. இந்த நிலம் விடுதலை பெற வேண்டும் என்று அமைதியான முறையில போராட்டம் எடுத்தாங்க. அதற்கு இந்த பஷார் அல் அசத் என்று சொல்லக்கூடிய கொடுங்கோன்மையான ஆட்சியாளன் மிகப்பெரிய அளவில் கெடுபடியா செயல்பட்டு இருக்கான். அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இவனுக்கு சில விஷயங்கள் ஊட்டப்பட்டது. அதாவது இவனை சீர்திருத்துவதற்காக யார் அதை செஞ்சானா ரஷ்யாவும் ஈரானும். சரியா? இந்த போர் இப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி 7ஆம் தேதி ஒரு கூட்டம் நடக்குதுங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா கத்தார் நகரம் தோஹால. இதுல பஷார் அல் அசத்துக்கு சார்பாக ரஷ்யாவும் ஈரானும் கலந்து கொள்கிறது. அதே போல இந்த HTSக்கு ஆதரவாக துருக்கியுடைய சில அதிகாரிகள் கலந்து கொள்றாங்க. இவங்க பேசக்கூடிய சமயத்துல ஒரு முடிவெட்டப்படுது. இது இன்று வெளியான செய்தி. இந்த இடத்துல HTS உள்ள போய் தனது ஆட்சியை பிடிச்சுக்கலாம். அதே போல பஷார் அல் அசத் வெளியேறிடலாம். அவர் வெளியேறி நேரா இன்னைக்கு எங்க போயிருக்கிறாரு? மேற்குலகம் என்ன பரப்புச்சு? அவர் இறந்துட்டாரு பிளைட் கிளாஸ்ல சொல்லுச்சு. இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு? சேஃப்டியா ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோவுக்கு போயிட்டாரு. அங்க பத்திரமா இருக்கிறாரு. அவர் போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவருடைய மனைவி மற்றும் 2 மகன்கள், ஒரு மகள் எல்லாத்தையும் அனுப்பிட்டார். அப்ப ப்ரீ பிளான் நடந்திருக்கு. முன்னாடி பேசப்பட்ட விஷயங்கள் தான். சொல்லப்போனா பஷாரத்துக்கு இந்த ஆட்சி செய்ய முடியல, விட்டா அவர் வந்து மக்களை அடிச்சு கொன்றுவாங்க அப்படிங்கிற நிலை இருக்கு. ஸோ பஷார் அல் அசத்துடைய பொழுதுபோக்கு தன்மை, அவர் வந்து கவனம் செலுத்தலை, அவர் வந்து அக்கறை கொள்ளலைங்கிறத உண்மை. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகள்ல ஈரானுடைய பல தலைவர்கள் வந்து பஷார் அல் அசத்துக்கு அறிவுரை செய்யறாங்க. உன்னுடைய ஆட்சி நிலைப்பாட்டை மாத்திக்கோ, இராணுவத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோ, உனக்கு பல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை அறிவுறுத்தல் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல ஈரான் வந்து இஸ்ரேல் கூட போர் செஞ்சுட்டு இருக்குது, இன்னும் ரஷ்யா வந்து உக்ரைன் கூட போர் செஞ்சுட்டு இருக்கனால பெரிய அளவுல இவங்களுக்கு உதவ முடியல. என்னைக்கும் இது ஆதரவு படைகள் அல்லது நண்பனாக இருந்தால் கூட எவ்வளவு உதவ முடியும்? சிரியாவுடைய ஆர்மி நல்ல ஒரு வெல்த்ல இருக்கணும்ல, ஆனா அந்த இடத்துல ஒரு கோட்டை விடப்படுகிறது. சிரியாவுடைய ஆர்மி மிகப்பெரிய அளவுல வீக் ஆயிருக்கு. எந்த அளவுன்னு கேட்டா சிரியாவுடைய ஆர்மிக்கு மிக சொற்பமான சம்பளமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் இப்போ சொல்ல போனால் $10 $20ன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த HTS போன்ற இது போன்ற சில உள்ள வரக்கூடிய இந்த குழுக்கள் இருக்குல்ல, தீவிரவாத குழுக்களாக வரக்கூடிய அமைப்புகளுக்கு அமெரிக்கா இஸ்ரேல் பல மில்லியன் டாலரை கொடுத்துருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள், சிரியாவுல அரசுல இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட ஏஜென்ட்டுகளாக மாறி பணத்தை வாங்கிட்டு HTS மற்றும் பல்வேறு குழுக்கள் கூட சேர்ந்தும் இந்த விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதுல கடந்த 8ஆம் தேதி HTS உடைய தலைவர் முகமது அல் ஜுலானி வந்த பின்னாடி, உள்ள வந்த பின்னாடி அவர் நேரா சிரியாவுடைய தலைநகரம் டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய 1300 ஆண்டுகள் பழமையான பள்ளிக்கு போறாரு. அங்க ஒரு உரை நிகழ்த்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக ஈரானுடைய தலையீடு இதுல இருக்காது, ஈரான் எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நாங்கள் சுதந்திரமாக செயல்பட போறோம், நாங்கள் எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமைகளும் கொடுக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இங்க பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்கப்படாது, யாரும் கொல்லப்பட மாட்டார்கள்னு சொல்லக்கூடிய ஒரு பொது மன்னிப்பு வழங்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் சொல்லி அடுத்த மாலையே இலங்கையில நடந்த மாதிரி, அதே போல வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி வீழ்த்தின பின்னாடி அங்க என்ன நடந்துச்சோ, அங்க அதிபர் மாளிகையில உள்ள போய் எப்படி சூறையாடினாங்களோ அது போல ஒரு நிகழ்வு தான் சிரியாவுடைய டெமஸ்கஸ்ல பஷார் அல் அஷத் இருந்த அந்த அதிபர் மாளிகையில 40 சொகுசு கார்கள், வாகனங்கள்னு சொல்லிட்டு சோஃபாக்கள், சேர்கள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அங்கே சூறையாடப்பட்டிருக்கு. அப்ப தலைவர் முகமது அல் ஜுலைனுடைய உத்தரவை மறுத்து அல்லது அதை வந்து ஏற்றுக்கொள்ளாம அல்லது அதற்கு கட்டுப்படாம அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த செய்தியின் வழியாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து HTS வந்து நம்ம தீவிரவாத அமைப்புன்னு நம்ம ஏன் சொல்ல வர்றோம் அப்படின்னா, இங்க எடுத்த எடுப்புலேயே அவங்கள தூக்கி கொண்டாட முடியாது. எல்லாமே சும்மா இங்க வாரம் நடக்கல. நம்ம எடுத்த எடுப்புலேயே HDF தீவிரவாத அமைப்புன்னு நம்ம இங்க சொல்லல. எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு சந்தேக கண்ணோட்டம் இருக்கணும். ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு முஸ்லீம் உடைய அரசியல் சார்ந்து பேசக்கூடிய சமயத்திலேயோ அல்லது முஸ்லீம் உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்கக்கூடிய சமயத்திலேயோ அதற்கு பின்னாடி அமெரிக்காவுடைய ப்ராக்ஸி வார் ஒன்று இருக்கும். ப்ராக்ஸி வார்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. செயற்கையாகவோ அல்லது கட்டமைக்கப்பட்டோ ஒரு சூழலை உருவாக்கி அதில் இஸ்லாமியர்களுக்கு சில வெற்றிகளை கொடுத்து அங்கு சில விஷயங்களை மாற்றம் ஏற்படும். அல்லது தனக்கு சாதகமான ஒரு தீவிரவாத குழுவை அல்லது ஆதரவு குழுவை இஸ்லாமிய பேர்ல உருவாக்கும் அமெரிக்கா இஸ்லாமிய நாடுகள்ல அது சரியா செயல்படுதான்னு பார்க்கும். அது வந்து தனக்கு சாதகமான கொள்கையிலிருந்து நகர்ந்து தனக்கு புரிந்த அல்லது தனது சொந்த கருத்துக்களோடு அல்லது கொள்கையோடு பயணிக்கக்கூடிய சமயத்தில் அதை வீழ்ச்சியடைய செய்யும். அப்ப ISIS போன்ற அமைப்புகளை உருவாக்குறதும் அமெரிக்கா தான், பிராக்சி வார் வழியாக அதை வீழ்த்த செய்வதும் அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா பிராக்சி வார் வழியாக பல அமைப்புகளை உருவாக்கி இருக்கு. ஸோ அதுல HTS ஒன்றா இருக்குமோங்கிற சந்தேகம் நிச்சயமா எழணும். எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னைக்கு ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டது. குறிப்பாக தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய இந்த பேர் வைத்தனாலே ஷாம் தேசத்துடைய போராளிகளாக அதை அவங்கள நம்ம ஏற்றுக்கணுங்கிற கட்டாய கடமையெல்லாம் கிடையாது. அப்ப ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கான்னு கேட்டால் இது நிலையான வெற்றியும் கிடையாது. அதை தாண்டி அந்த மக்கள் நிச்சயமாக போராடினார்கள் வெற்றிக்காக. அந்த போராட்டத்துல இந்த HTS நுழைந்தனால இது வழியே இல்லாமல் தனக்கு பொருளாதார சார்ந்தோ அல்லது அரசியல் சார்ந்தோ எதையுமே கட்டுப்படுத்த முடியல, நாட்டை முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு செல்ல முடியலங்கிறனால தான் பஷார் அல் அஷத் இன்னைக்கு வெளியே இருக்கா, ஏறி இருக்கிறாரு. ஆல்ரெடி இது பேசப்பட்ட ஒரு விஷயமாவும் இருக்கு அப்படிங்கிறதான் நமது பார்வையாக காணப்படுது. ஸோ இங்க HTSக்குள்ள நான் வரேன். இப்போ HTS ஏத்துக்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். இந்த நிகழ்வுகளை சொல்றேன், ஏத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? 2017 இந்த HTS உருவாக்கப்படுது. HTS உருவாக்குறதுக்கு முன்னாடி 2011 எல்லாம் சிரியால வார் நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த சமயத்துல நுஸ்ரா ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய ஃப்ரண்டா தான் இது செயல்பட்டு இருக்குது. ஸோ அந்த சமயத்துல அமெரிக்காவினால் பெரிய அளவில் எதிர்க்கப்பட்டது. ஆனால் அந்த சமயத்துல இந்த நுஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஃப்ரண்ட் என்ற அமைப்பு 2017 HTS மாறின பின்னாடி பல விஷயங்கள் இங்க வந்து அமெரிக்கா சார்புடைய நிலையை நோக்கி கூட போகுது. எப்படின்னு பாருங்க, 2011 அந்த நுஸ்ரத் அமைப்புக்கு முன்னாடி இருந்த சமயத்துல முகமது அல் ஜுலானி 5 ஆண்டுகள் அமெரிக்கா சிறையில் இருக்கிறார். அமெரிக்கா கைது செஞ்சு வச்சிருந்துச்சு. அதற்கு பின்னாடி அமெரிக்கா அவருடைய தலைக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு விலை நிர்ணயிக்குது. என்ன சொல்லுதுன்னா, முகமது அல் ஜுலானியை யாரு பிடிச்சி தர்றீங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட $10 மில்லியன் வழங்கப்படும் அவருடைய தலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில நாளிதழ் வருது. இது அமெரிக்காவுடைய த இண்டிபெண்டன்ட் என்று சொல்லக்கூடிய நாளிதழ் இந்த செய்தியை வெளியிடுது. அப்ப ஜுலானியுடைய தலைக்கு $10 மில்லியன் அறிவித்த அதே அமெரிக்கா மற்றும் லண்டன் அவரை தீவிரவாத பட்டியலிருந்து நாங்கள் நீக்கப் போகின்றோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதே வேளையில நெத்தன்யாகு இந்த முகமது அல் ஜுலானியுடைய வெற்றிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அப்ப இதெல்லாம் நீங்க கேட்கலாம், வந்து அவங்க வந்து சாத்தான் வேதம் ஓதுகிறது அப்படிங்கிற மாதிரி பார்வையில் இருந்தாலும் உங்க கருத்துக்களை முன்வைக்கலாம். ஆனா இது சும்மா நடக்கல. $100 மில்லியன் வந்து அறிவிச்சு அவர் தலைக்கு விலை நிர்ணயித்த அதே அமெரிக்கா இன்னைக்கு அவர் வந்து தீவிரவாத பட்டியலிருந்து வெளியே எடுக்கிறேன்னு சொல்லுது. ஆனா ஆப்கானிஸ்தான தீவிரவாத பட்டியலிருந்து வெளியே எடுக்கல, ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் அமெரிக்கா தீவிரவாத பட்டியலிருந்து வெளியே எடுக்கல. ஆனா இந்த HTS நாங்கள் தீவிரவாத பட்டியலிருந்து வெளியெடுக்க போறோம்னு சொல்லிட்டு US, UK ரெண்டுமே இன்னைக்கு வந்து தனது கருத்துக்களை வெளியிட்டு இருக்குது. அப்ப இது எதனுடைய அடிப்படையா இங்க செயல்படுது அப்படிங்கிற கேள்வி வருது. மற்றொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு HTS கைவசம் சிரியா போயிருச்சு, சில இடங்கள்ல போர் நடந்துட்டு இருக்கு, அதையும் வீழ்ச்சி அடைய செய்து HTS ஆட்சிக்கு வருதுன்னே வைங்களே, இங்க மிகப்பெரிய அழிவுக்காக இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு. 100 இடங்கள் மேல இலக்கு வச்சிருச்சு. இன்னைக்கு 2 இடங்கள், அதாவது சிரியாவுடைய முக்கியமான 2 இடங்கள், லதாங்கி சொல்லக்கூடிய இடம், அல் தலா என்று சொல்லக்கூடிய ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட் மேல மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி இருக்குது இஸ்ரேல். இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலுடைய படை உள்ள வந்துட்டே இருக்குது. அப்ப இஸ்ரேலுக்கு எதிராக இன்னும் ஃபைட் பண்ணல, நீ வெற்றி கிடைச்சிச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்க. இஸ்ரேல் கிட்டத்தட்ட சிரியாவே ஆக்கியபைடு பண்ண உள்ள வந்துட்டே இருக்கிறான் கோலன் ஹைலைட்ஸ் வழியாக. அப்ப இஸ்ரேலுக்கு எதிராக நீ திரும்பி ஃபைட் பண்ணியிருக்கியான்னு கேட்டா கிடையாது. இது ஒரு சான்று. அடுத்து இந்த 1.5 ஆண்டுகள்ல HTS எந்த விதத்திலும் பலஸ்தீனுடைய விடுதலை சம்பந்தமான விஷயங்களை செயல்படலை. ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழேயும் இந்த HTS அமைப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குது, CNNக்கு நேர்காணல் பேட்டி கொடுத்துட்டு இருக்குது இந்த HTS என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதே போல இஸ்ரேல் சேனல் லெவலுக்கு சொல்லுது, நீங்க இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கங்க, நாமெல்லாம் நண்பர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு விஷயங்களை எப்படி நம்ம பார்ப்பது அப்படிங்கிற கேள்வி எழுதல. அப்ப இவ்வளவு விஷயங்களை பார்க்கக்கூடிய சமயத்துல HTS என்ன வகையில செயல்பட போகுது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எடுத்த எடுப்புலேயே நீங்க HTS கொண்டாடுறீங்க, அதுதான் பெரிய போராளி குழுவா ஹமாஸோடு ஈக்குவல் பண்ணி பேசுறீங்கன்னு ஹமாஸ்ன்னு சொன்ன தான் நினைவுக்கு வருது. நீங்க சொன்னீங்கல்ல, பல நபர்கள் வந்து செய்தி போட்டீங்க, அது உண்மையும் கூட. இப்போ ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள் பஷார் அல் அசத்தை வந்து சிறைப்படுத்தி வச்சிருந்தாங்க இவ்வளவு வருஷமா, அதை வந்து HTS போய் ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு. அப்ப உண்மையானவே இஸ்ரேலுடைய ஆதரவாக இருந்தால் எதுக்கு ஹமாஸுடைய தலைவரை திறந்து விடணுங்கிற கேள்வி எழுப்புனீங்கல்ல, அதற்கு ஹமாஸ் ரீப்ளே பண்ணியிருக்கணும்ல, முக்கிய தலைவர்களையெல்லாம் திறந்து விட்டுருக்கீங்க, ஒரு நன்றியாச்சு சொல்லணும்ல. அந்த இடத்துல ஹமாஸ் சொல்லவே கிடையாது. ஹமாஸ் நிச்சயமாக குறிப்பாக மறைந்த மர்ஹூம் யஹியா சின்வர் பஷார் அல் அசத்திற்கு எதிராக இருந்திருக்கிறார், அவருடைய செயல்பாடுகள் பிடிக்கல, அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்கிற பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அதை தாண்டி இன்னைக்கு ஹமாஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட், அதாவது பலஸ்தீன 2 அமைப்புகள், ஹமாஸ் அதே போல அல் ஜிஹாத் அமைப்பு, இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு, இந்த 2 மூமெண்ட்டை சார்ந்தவங்களும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, அப்புறம் உங்களுக்கு இந்த தெளிவாக புரியும். ஏன்னா ஹமாஸுடைய தலைவர்கள் வெளியிட்டனால ஹமாஸ் அமைப்பு வாழ்த்து தெரிவிக்கணும்ல, HTS ஏற்றுக்கணும்ல. ஹமாஸ் அமைப்பு என்ன சொல்றதுன்னு பாருங்க. சுதந்திரம் மற்றும் நீதிக்கான அவர்களின் அபிலாஷங்களை அடைவதில் வெற்றி பெற்ற சிரிய மக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த ஹமாஸ் அமைப்பு ஞாயிற்றுக்கிழமை அதற்கு கீழே விரிவாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு.
எதிரான இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை ஹமாஸ் கண்டித்தது. அதை மிருகத்தனமானது என்று விவரித்தது. சிரியாவின் பிரதேசம் அல்லது மக்களை குறிவைக்கும் எந்த ஜியோனிச திட்டங்களையும் குழுக்களையும் நாங்கள் நிராகரிக்கின்றோம் என்று கூறியது. சிரியா மற்றும் பலஸ்தீன் பாதுகாப்பிற்கான பிரார்த்தனைகளுடன் அறிக்கைகளை நாங்கள் வழங்குகின்றோம். சிரியா மக்களுடைய வரலாற்றில் இந்த இக்கட்டான சூழலில் ஹமாஸ் என்றுமே துணை இருக்கும். சிரியா மக்களுடைய உண்மையான போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்திலும் HTS அல்லது ISIS, அல் கொய்தா போன்ற இந்த அமைப்புகள், தீவிரவாத பயங்கரவாத அமைப்புகளுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே கிடையாது. அதே போல அல் ஜிஹாத் அமைப்பு பாருங்க, அது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு அல் நஹாவின் பொதுச் செயலாளர் அறிக்கையை வெளியிடுறாரு. பலஸ்தீனில் உள்ள இஸ்லாமிய ஜிஹாத் இயக்கம் சிரியாவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் சிறிய விவகாரம் என்றும் சகோதரத்துவ சிரிய மக்களின் விருப்பங்களுடன் தொடர்புடையது என்றும் நம்புகிறது. பலஸ்தீன மக்களுக்கும் அவர்களின் நியாயமான காரணத்திற்கும் சிரியா உண்மையான ஆதரவாளராக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் நம்புறோம்னு சொல்லியிருக்கு. அப்ப அதிகாரப்பூர்வமான பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு, ஹமாஸ் அமைப்பு போன்ற அமைப்புகள் எந்த விதத்திலும் HTSக்கு வாழ்த்தும் தெரிவிக்கல, ஆதரிக்கல. ஹமாஸுடைய தலைவர்கள் விடுவிச்சிட்டாங்கன்னு நீங்க சொன்ன சொல்லுக்கு HTSக்கு பெரிய அளவுல இந்த அமைப்புகள் ஆதரவு தெரிவிக்கல. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம்னா, HTS இன்னும் சந்தேகத்துக்குள்ளான ஒரு அமைப்பு தான். HTS இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போர்ல இன்னும் பெரிய நிலப்பரப்புகள் எல்லாமே பல்வேறு தீவிரவாத குழுக்கள் கையில இருக்கக்கூடிய சூழல்ல, இஸ்ரேல் இன்னும் அடிச்சு உள்ள போய்கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்கு எதிராக ஃபைட் பண்ணாம இங்க உட்கார்ந்து எப்படி ஆட்சி செய்ய முடியும்? நீங்க ஆட்சி செய்யறீங்கன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க, பல சிறிய விடுதலை பெற்றுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இங்க கேம்புகளையும் மண்டலங்களையும் இஸ்ரேல் உள்ள உருவாக்கி கொண்டிருக்கிறது, உள்ள சென்று கொண்டிருக்கிறது இல்ல. அப்ப அன்னைக்கு சொன்ன இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் ஸ்மோரிச் சொன்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, சிரியாவுல கிட்டத்தட்ட நாங்க இஸ்ரேலுடைய படை உள்ள போயிருச்சுங்கிற அளவுக்கான செய்திகள் வந்துட்டு இருக்கு. மறுபக்கம் இந்த நிலையிலிருந்து மாறுபட்டு இனி அடுத்து ஈராக்கை நோக்கி நகர போறாங்க, அப்புறம் சவுதி அரேபியாவுடைய சில பகுதிகளை நோக்கி நகர போறாங்க. அப்ப அவர்கள் சொன்ன இலக்கை நோக்கி இவர்கள் போய்கொண்டுதான் இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுல ரொம்ப சோம்பலாக இருந்தது பஷார் அல் அசத் தான். ஏன்னா ரஷ்யா பலமுறை சொல்லுது உங்களுடைய இராணுவத்தை ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அதே போல ஈரானும் வலியுறுத்திட்டு இருக்கு. இவங்க இரண்டு பேரும் பேரையும் கேட்காம இருந்ததற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு நிச்சயமாக தெரியல. மற்றொரு விஷயம், இங்கே பெரிய ஹிஸ்புல்லாவுக்கு இழப்பு ஏற்பட்டுருச்சு, நீ ராணுவ தளவாடங்கள் கிடைக்கிறங்கிற நிலைமையெல்லாம் கிடையாது. ஆனா ஹசன் நஸ்ருல்லா மரணத்திற்கு முன்னாடி சொல்றாரு, நாங்கள் பலாயிரக்கணக்கான ட்ரோன்களை அனுதினமும் உருவாக்கிட்டு இருக்கிறோம். டனல்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெறும் 100 அடி 200 அடி இல்லை 500 அடி ஆழத்துல டனல்களை உருவாக்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கா போட்ட குண்டுல பங்கர் பஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த குண்டுகள் வழியாக போட்டதுல டனல் சிஸ்டமே மொத்தமாக அழிஞ்சிருக்கு. ஸோ அதனால ரொம்ப ஆழமான முறையில நாங்கள் வந்து டனல்களை அமைக்கிறோம், ஆயுத தளவாடங்களை உற்பத்தி செய்கிறோம், நாங்கள் யாரையும் நம்பி கிடையாதுங்கிற ஒரு முடிவை நோக்கி ஹசன் நஸ்ருல்லா தனது கருத்தை வெளிப்படுத்திட்டு இன்னாலில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹ் அவரை அழைத்து கொண்டான். ஆனா இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இனிமேல் ஹிஸ்புல்லாவுக்கு தான் எந்த ஆயுதங்களும் கிடைக்காதுன்னு இஸ்ரேல் சொல்றதெல்லாம் பொய். ஏன்னா ஹிஸ்புல்லா தானே உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஒரு விஷயம் இங்கே தடைபட்டிருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரான் சிரியா வழியாக ஆயுதங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஈரான் பெரிய அளவில் அது வந்து பயனடைஞ்சிட்டு இருந்துச்சு. அது வந்து இன்னைக்கு தடைபட்டிருக்குங்கிற ஒரு விஷயம் வருது. மறுபக்கம் இந்த ரூட் கிளியர் ஆகிறதுனால இன்னைக்கு துருக்கிக்கும் நேரடியாக கத்தாருக்கும் இடையில ஒரு விஷயங்கள் பொருளாதார ரீதியாக பயனடைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அப்ப இங்க பலகட்ட பிரச்சனைகள் ஒரு இடியாப்ப சிக்கல் போலதான் இருக்கும். நம்மளுடைய பேச்சு கூட உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்காது. அந்த அளவு பிரச்சனைகள் இங்க அதிகமா இருக்கு. நீங்க யாரை ஏத்துக்கணும் யாரை ஏத்துக்க கூடாதுங்கிற மத்தியில உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்படும். அதனால நான் சொல்வது என்னன்னா, HTS நீங்க தூக்கி கொண்டாடாதீங்க. HTS என்ன பண்ணுதுன்னு வெயிட் பண்ணுங்க. HTS வந்து தலிபான்களை போல ஒரு ஆட்சி கொடுக்க போதா அப்படிங்கிறத நீங்க வெளியே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்ப சிரியா தேசம் நிச்சயமாக ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டதா அப்படிங்கிற ஒரு நிலையும் நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். போல மற்றொரு விஷயமும் சொல்லணும். ஈரானும் ஹிஸ்புல்லா, ரஷ்யா போன்ற நாடுகள் சிரியாவுக்கு பக்கபலமா வெளியிருந்து உதவி செஞ்சுச்சுங்கிற நிலை இருந்த நிலையை இவர்கள் சற்று மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். யாருன்னா சிரியாவுடைய தலைவர் பஷார் அல் பஷத்துடைய அரசு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொருளாதார வீழ்ச்சி மற்றும் இங்க இருக்கக்கூடிய வறுமை நிலையை போக்குவதற்காக சவுதி மற்றும் UAE கூட கொஞ்சம் டைஅப்ல இருக்கக்கூடிய நிலையை கூட கடைசி இந்த போருக்கு முன்னாடி காலகட்டங்களில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இது மற்றொரு விஷயம் இங்க சொல்லணும். HTS பொறுத்த வரைக்கும் இது எதிர்பார்க்காத வெற்றி தான் சொல்ல முடியும். ஏன்னா HTS பொறுத்த வரைக்கும் இட்லிப், அலப்பே போன்ற இடங்களை கைப்பற்றி தான் கையில வச்சிருந்தாங்க. அவங்க நினைச்சது என்னன்னா, உள்ளுக்குள்ள ஈரானுடைய படை வரும், அதே போல வந்து ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் வரும், ஹிஸ்புல்லா வரும், பெரிய ஃபைட் நடக்கும், பெரிய இழப்பு ஏற்படுங்கிற மாதிரிலாம் நினைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா இங்க பஷார் அல் அசத் எடுத்த அந்த முடிவு இருக்குல்ல, அது இவங்களுக்கு எளிமையா போயிருச்சு. எளிமையான முறையில போய் சில இடங்களை கைப்பற்றி இன்னைக்கு வந்து உள்ள போகக்கூடிய ஒரு நிலைமையை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து எடுத்த எடுப்புலேயே ஒரு 6 நாள்லயே வந்து இந்த வெற்றி பெற்றது என்பது பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்லாம் நம்மளால இங்க பார்க்க முடியாது. அந்த சூழல் இவங்களுக்கு சாதகமாயிருச்சு. கிட்டத்தட்ட 2017 இந்த HTS உருவாக்கப்பட்டால் கூட இந்த 6 நாள்ல கிடைத்த வெற்றி, பஷார் அல் அசத் வெளியேற்றம் என்பது இவங்களுடைய பவர் என்பதை தாண்டி இந்த சூழல் என்பது இவங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாயிருச்சு. இந்த சூழல்ல கூட இன்னும் சில குழுக்கள் எல்லாமே இந்த சிறிய நிலப்பரப்பை ஆதிக்கம் செலுத்தணுங்கிற அடிப்படையில இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பல இடங்கள்ல போராடி கொண்டு பல இடங்களை முன்னேறி கொண்டு செல்கிறது. அப்ப முழுமையான வெற்றி என்பது இந்த HTSக்கு கிடைக்கல அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அதே வேளை நான் சொன்ன மாதிரி இஸ்ரேல் இன்றைய தேதியில பல இடங்களை கைப்பற்றி இருச்சு. பல இடங்கள் சிரியாவுடைய முக்கியமான இராணுவ தளவாடங்கள் இடங்கள், பாதுகாப்பு இடங்கள், உளவு துறை சார்ந்த விஷயங்கள் என்று பல விஷயங்களை வந்து தன் கைவசம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்ப யாருடைய திட்டம் இங்க பலிக்கப்படுதுன்னு கேட்டா இஸ்ரேலுடைய திட்டம் இங்க பலிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இஸ்ரேல் கைவசம் கிட்டத்தட்ட சிரியா போய் சிக்கிரமுங்கிற பயம் நம்ம கையில இருக்கு. ஏன்னா HTS வந்து இங்க புகழையும் தங்களது வெற்றியும் கொண்டாடிட்டு இருக்காங்க தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உண்மையான வெற்றியை, உண்மையான சுதந்திரத்தை இவங்க வந்து பெற்று தந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இஸ்ரேல் உள்ள வரக்கூடிய சமயத்தில் அதை எதிர்த்து இன்னும் போராடல, எது இஸ்ரேலுக்கு எதிராக இன்னும் சண்டை பிடிக்கல, இஸ்ரேலோட நட்புறவுல ஒரு வேளை இருக்கிறாங்களாங்கிற ஒரு நிலையும் தெரியல. இப்ப இவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவசரப்பட்டு நம்ம ஒருத்தவங்களை ஆதரிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழல்ல இருப்போம். குறிப்பாக இன்னொரு விஷயத்த சொல்லணும். 2008 அரபு லீக் உச்சி மாநாடு நடைபெறுது. அதுல லிபியாவுடைய தலைவர் கடாஃபி ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த அரபு தலைவர்கள் வீழ்ச்சி அடைய போறீங்கன்னு சொன்ன பின்னாடி வாய் நிறைய சிரிச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பஷார் அல் அசத். அப்படியே வாய் நிறைய அப்படியே புன்முறுவலோடு சிரிக்கிறார். அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே நடக்காதுப்பான்னு சொல்லி. அதே மாதிரி கடாஃபியோடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி அதே போல நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த முகமது முர்சியை பத்தி நம்ம சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, முகமது முர்சி கூட அவர் வந்து சிறையில வைத்து அல் சிசி வந்து கொன்னுட்டாருங்கிற விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா முகமது முர்சி வந்து எஹ்வான் முஸ்லீம் சார்பாக வெற்றி பெற்றால் கூட அவரும் அமெரிக்காவுக்கு சார்பாக இருந்திருக்கிறாருங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் பார்க்க முடியுது. எஹ்வான் முஸ்லீமுடைய உண்மையான தன்மை என்பது, ஹசனுல் பன்னா உருவாக்கிய எஹ்வான் முஸ்லீமுடைய உண்மையான தன்மை என்பது காலப்போக்கில் கொஞ்சம் சிதைவு அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. அதற்குள்ள கூட சில பிரிவுகள் உருவாகுது. அதற்கு வந்து அமெரிக்கா ப்ராக்சி வாரை வந்து கற்றுக் கொடுத்து அல்லது செயற்கையான ஒரு விஷயங்களை உருவாக்கி உங்களுக்கு வெற்றி கிடைச்சுங்கிற மாதிரி உருவாக்கி உடனடியாக வந்து அமெரிக்கா சார்பு நிலையில் இல்லாட்டி முகமது முர்சியை தூக்கிட்டு தூக்கி ஃபத்தக சீசியை தூக்கி அமர்த்துவது என்ற பல விஷயங்கள் இங்கே செஞ்சுட்டு இருக்கு. அப்போ இங்கே யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், உண்மையான அரசு என்ன, உண்மையான வெற்றி என்ன அப்படிங்கிறத மத்திய கிழக்குல புரிந்து கொள்ள முடியாத ஒரு இடியாப்ப சிக்கலாக தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. நான் சொன்ன விஷயங்கள்ல கருத்து முரண்பாடுகள் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் யாரையும் எளிதாக தூக்கி கொண்டாடாதீங்க. அவர்கள் யாராக இருப்பார்கள் என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. இன்றைய சமகாலத்துல அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிபடியாத அமைப்புன்னு கேட்டீங்கன்னா அது ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளாக தான் கண்ணெதிர காணப்படுது. காரணம், அவர்கள் களத்துல நின்று உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடாக கிடைக்கக்கூடிய சாட்சி. மித்தபடி இந்த HDF 1.5 வருஷத்துல பலஸ்தீன விடுதலையில ஒண்ணுமே பண்ணல. தலிபான்கள் பெரிய அளவுல எதுவும் கான்ட்ரிபியூஷன் பண்ணல. ஆனால் பெரிய குழப்பங்கள் இல்லாத சின்ன படையா இருக்கக்கூடிய ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப இங்க யார் நல்லவர்கள், யார் பலஸ்தீனோட விடுதலை விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிற விஷயத்த, மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படணுங்கிற விஷயத்தை விரும்பக்கூடிய அமைப்பு யார் என்பது நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.